உங்க எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ என்னடா பாய்க்கு பேக் வந்து பழம் படி யூஸ் பண்ணிருக்காரு நிறைய காசு வச்சிருக்காங்க நினைக்காதீங்க எல்லாம் கடன் தான் கடன் தான் மாச மாசம் தான் சார் அதையும் சொல்லிருங்க சார் கூட சரிங்க சார் நம்பிக்கை தான் டேரக்டர் லியோ மேல வச்சிருந்த நம்பிக்கை தான் ஒவ்வொரு கதையும் சொல்லும்போது பெப்பின்னாக இருக்கட்டும் ஜோஷுவாக இருக்கட்டும் கணேஷாக இருக்கட்டும் அருண் பிரபுவாக இருக்கட்டும் இவங்க எல்லாேருமே நான் வச்சுருக்க நம்பிக்கை தான் ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் உள்ள அத்தனை டேரக்டரும் தான் எனக்கு காப்பாற்றியிருக்கிறாங்க ஸோ அவளை பார்க்கும்போது ரொம்ப நம்பலாம் தோணுது நம்புறேன் பண்ணுறேன் தேங்க்யூ ஸோ மச் என் கடனும் சொல்லியிருந்தேன் சார் வேறு எதாவது ஆயிரப்போகுது அதுக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் வந்து லியோ லியோ அளவுக்கு ஒரு சின்சியரான ஒரு மனிதன் நான் பார்த்ததே இல்லை ஆக்சுவலாக உண்மையிலேயே ரொம்ப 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 சின்சியர் உங்களுக்கு பிரச்சனைனா நீங்கள் எவ்வளோ சின்சியராக இருப்பீங்களோ அதை விட பத்து மடங்கு உள்ளே இன்வால்வ் பண்ணிட்டு நம்மகிட்டே ஃபைட் பண்ணுவார் இவர் சொன்னார் யாரோ டேரக்டர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார் இல்லை நீங்கள் யார் டேரக்டர்னு மறந்துடும் படம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்தளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார் டெக்னீஷியன்ஸு நமக்கு என்ன முடிச்சாலே நம்ம நம்ம டேரக்டர் என்ன சொன்னாலே கேட்டுப்போமே அப்படின்ற மாதிரி ஈஸியாக எடுத்துக்காமல் இறங்கி கடைசி வரைக்கும் பயிர் பண்ணி கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல என்னை பற்றி இன்னொருத்தர் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாலமன் பழைய காலத்துக்கு கதை ஒன்று ஞாபகம் இருக்குது ஒரு குழந்தைய வந்து ஒரு குழந்தைய வந்து ஒரு அம்மா தூக்கிட்டு ஓடி வந்துட்டு சாரி வியன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க அதே சமயத்தில் வந்து இன்னொரு அம்மாவும் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க இப்போ சாலமான் கிங் என்ன பண்ணுவார் சில பண்ணலாம் அந்த குழந்தைய வெட்டி ஆளுக்கு பதியாக கொடுத்துடலான்னு சொல்லும் போது உண்மையா உண்மையாக நம்ம என்ன பண்ணுவாங்க அந்த குழந்தைய விட்டு கொடுத்துருவாங்க இல்லை கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதை வச்சு அந்த சிங் கிங் சாலமனுக்கு தெரியும் அந்த குழந்தை யார் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி தண்டிச்சிருவார் ரெண்டு மாதிரி எந்த லியோ கூட ஒர்க் பண்ணாலும் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் தாய்மைக்குரிய அந்த பட்டுதலை வந்து ப்ராஜெக்ட் மேலே லீவ் கண்டிப்பாக வச்சுருப்பார் அந்த அளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார் பிச்சைக்காரன் பிச்சைக்காரங்களில் அவர் எடிட்டராக ஒர்க் பண்ணார் கொஞ்சம் அப்போ வந்து நிறைய அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு மூணு நாள் படம் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாத போச்சு எனக்கு உங்கள் சின்சியாரிட்டி வந்து கண்டிப்பாக உங்களை எங்கேயும் விட்டு கொடுக்காது நான் பண்ண தப்ப நீங்கள் பண்ணிடாதீங்க ஆக்சுவலாக நான் வந்து நடிகர் நான் பிறகு மியூசிக் பண்ணுறது விட்டேன் இல்லையா இப்போ திருப்பி நான் பண்ண போகிறேன் நீங்கள் வந்து நீங்கள் என்ன தான் இப்போ கண்டிப்பாக இந்த படம் நல்ல பேர் வாங்கி கொடுக்கு உங்களுக்கு ஆனாலும் திரும்பி கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்கள் டேரக்டர்ஸ் எல்லாம் எல்லாேரு சேர்ந்து டேரக்டராக தொடர்ந்து பயணம் பண்ண ப்ளீஸ் பண்ணுங்கள் ஒண்டர்ஃபுல் எடிட்டர் நீங்கள் கிட்ட ஒரு படத்தை கொடுத்துட்டோம்னா வேறு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் டப்பிங் கற்று பற்றி கவலைப்பட வேண்டாம் மியூசிக் பற்றி யோசிக்க வேண்டாம் ஏன்னா மியூசிக்கெலாம் வந்து மியூசிக் லேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடியே ரீ ரகார்டிங்லேயே அவரே முடிச்சுவார் ரஃபாக இங்கிலீஷ் படத்துல இருந்தால் போட்டு இது மாதிரி இருக்கலான்ற மாதிரி ஒரு டேரக்டருக்கு பக்கம் ஐடியா அவனை கொடுத்து ரொம்ப கான்ஃபிடன்ஸ் கொடுப்பாரு கடைசி வரைக்கும் கூட இருப்பார் ஒ ஒண்டர்ஃபுல் டெக்னீஷியன் தேங்க்யூ ஸோ மச் லியோ நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கீங்க இந்த படம் வந்து பார்த்து தான் எல்லோரும் வாங்கினாங்க ஸோ அது அது பார்த்ததுக்கு பார்த்து வாங்கினது உங்கள் உழைப்பு தான் உங்கள் ட்ரீம் தான் ஒரு மூணு நாலு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை கொண்டு வந்து எங்கள் கம்பெனி கொடுத்து அஜயவும் நீங்கள் வந்து நடிக்க வச்சுருக்கீங்க அஜய் வந்து ஒரு அந்த பொண்ணு ரேப் பண்ணுவீங்களாப்ப என்ன பண்ணுவீங்க ஆக்சுவலாக ரேப் பண்ணி கொலை பண்ணுறது கதை ஆக்சுவலாக எத்தனை பொண்ணுங்கள அஞ்சாறு பேர் அஞ்சாறு அதுதான் என்னன்றது நீங்கள் படம் படம் பார்க்கும்போது புரியும் உங்களுக்கு இந்த படத்தில் வந்து நடித்த அத்தனை கலைஞர்களும் ஆக்ட் ஆர்ட்டிஸ்ட்டும் உங்களை மெலோடவுன் பண்ணுன்னு சொல்லுவார்லம்மா ஆக்சுவலாக சொன்னார்ல எப்படி பண்ணுவார் ஆக்சுவலாக நான் என் ஒய்ஃபை இப்போ அதுக்கு தான் கேட்குறேன் எப்படி நீ அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ண வருடம்ல சரி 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 லியோ கற்றுக்கிறேன் அதையும் நான் கற்றுக்குறேன் அப்புறம் வந்து நாங்களாம் சித்தராக முடியுமா லியோ அந்த மச்சக்கண்ணி சித்த சித்தர்னு யாராவது சொன்னீங்களா அது பேருந்தா மச்சக்கண்ணி சுத்தரா மச்சேந்திராரா இன்னொரு மச்சக்கண்ணி மாதிரி கேட்டுச்சு மச்சமுனி மேரேஜ் தான் மேரேஜ் ஒரு தடவானவங்கெல்லாம் சித்தராவ முடியுமா சரி சரி சார் நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார் மகனேஷ் சார் ஆக முடியுமா சித்தரா முடியுமாண்ணா நான் இதாக செய்ய முடியுமா சார் ஃபியூச்சர்ல சித்தராது ஒழுக்க தகர பிடிக்குமா அப்போ சார் நீங்கள் சித்தர் சார் நரஞ்சன் சார் நீங்க சித்தர் தேங்க்யூ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதே மாதிரி ஆக்சுவலாக வந்து ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு மீட் ஒன்று இருக்குது இந்த படத்தை போட்டு காமிச்சு முக்கியமான டேரக்டர்ஸ்க்கெலாம் போட்டு காமிச்சு அதை வந்து பெரிய செலிப்ரேஷன் மாதிரி கொண்டாடணும் பிஃபோர் ரிலீஸ்னு நினச்சோம் அப்போ தான் ஒரு பெரிய ஈவெண்ட்டு பண்ணணும் இப்போ ட்ரெயிலர் மட்டும் சும்மா லான்ச் நினைக்கும் நினைக்கும்போது தனியன் சார் தான் பேஸ் பண்ணாங்க இல்லை எல்லாம் பண்ணாதீங்க நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிடுங்க அப்படின்னு சொன்னதனால நீங்கள் சொன்னதால அந்த ஃபங்க்ஷன் பண்ணேன் சார் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக இந்த படம் வந்து பெரிய நல்ல ஒரு படமாக அமையும் இன்னைக்கு வந்து இந்த மார்கனோட ட்ரெய்லர் லான்ச் ஆடியோ லான்ச்ன்றத தாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து என்னோட லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான ஒரு தருணங்கள் இருக்கும் இல்லையா பிறந்தோன்றது முக்கியமான தருணம் கடைசி செத்துவாக்கு சாவுபோன்றது முக்கியமான ரெண்டு முக்கியமான டேட் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற இருக்கிற மாதிரி லைஃப்பில் மேரேஜ்ன்றது ஒரு முக்கியமான தருணம்ன்ற மாதிரி வேலை கிடைச்சது ஃபர்ஸ்ட் சம்பளம் வாங்கணும் ஃபர்ஸ்ட் வேலை கிடைச்சதுன்றதெல்லாம் முக்கிய முக்கியமான தருணங்கள்ன்ற மாதிரி என் லைஃப்ல ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன் அமைச்சு கொடுத்த சார் வந்து டிஷூன் பட படத்தின் மூலமா என்ன மியூசிக் டேரக்டர் ஆகினாரு எத்தனை படங்கள் நடிச்சாலும் எத்தனை படங்கள் நான் டைரக்ட் பண்ணாலும் நடிச்சாலும் ஆயிரம் படங்கள் பண்ணாலுமே ஒரு பிச்சைக்காரனுக்கு ஈக்குவலா எந்த படமே என்னால பண்ண முடியாது மியூசிக் டேரக்டரை அறிமுகப்படுத்தி திருப்பி ஒரு பத்து வருஷம் கழிச்சு திருப்பி நீங்க ஹீரோவா எத்தனை பிளாப் கொடுத்தாலும் நீங்க நிக்கலாம் அந்த அளவுக்கு உங்களை ஸ்ட்ராங்கான படம் பண்றேன்னு சொல்லிட்டு நான் நிக்க வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான படம் பண்ணி கொடுத்த சசி சார் அவரோட டைரக்ஷன்ல அடுத்த படம் அதுவும் முக்கியமாக வந்து அஜய்க்கு ஈக்குவலான ஒரு ரோல் கொடுத்து நீங்கள் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த ஈவெண்ட்டில் அதை நீங்கள் அறிவித்ததும் சரி செகண்ட் படமாகவே அஜய்க்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் அமைஞ்சது எல்லாமே மிகப்பெரிய சந்தோஷம் கொடுத்துருக்கு எனக்கு மற்றும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அலையோ இது மாதிரி ஒரு நல்ல டேரக்டர் இண்டஸ்ட்ரி கிடச்சதுக்கு முக்கியமான காரணம் சிவகுமார் சார் நீங்கள் தான் சார் ஆக்சுவலாக ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கன்விக்ஷன் கான்ஃபிடன்ஸ் இருந்தால் எரிட்டர் மேலே நீங்கள் பேக் டு பேக் பதினஞ்சு படம் பண்ணியிருக்கீங்களா சார் பதினஞ்சு படத்தை நீங்கள் வச்சு அவரை வச்சு நீங்கள் பண்ணது வந்து மிகப்பெரிய என்கரேஜ்மெண்ட் கண்டிப்பாக ரொம்ப மிகப்பெரிய நன்றிகள் உங்களுக்கு சார் அம்மகிஷன் சிவா சார் எங்கே இருந்தாலும் நீங்கள் இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு போகி இருந்துகிட்டு இருக்கோம் சார் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த எங்களை சிறப்பித்த உங்களுக்கு முக்கிய நன்றி இங்கே நிறைய பேர் நான் மறந்துருப்பேன் உங்கள் எல்லாேருக்கும் மிக பணிவான நன்றிகளை தெரிவிச்சுருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க்யூ